DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிற பல கோவில்களை பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ண போகிறது பழனி ஆண்டவர். இந்த பழனி ஆண்டவர் எங்கே இருக்காருன்னா, வாரணாபுரம் என்று சொல்லப்படக்கூடிய சாலையூர் அப்படிங்கிற இடத்துல இந்த முருகப்பெருமான் அருளி கொண்டிருக்கிறார். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, கோயம்புத்தூரில் அன்னூருக்கு பக்கத்தில் இந்த வாரணாபுரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. அன்னூருக்கு பக்கத்தில், கோயம்புத்தூரில் அன்னூருங்கிறது ஒரு முக்கியமான இடம். ஓதிமலை இதெல்லாம் இந்த பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே வாரணாபுரத்தில் சாலையூரில் குடிகொண்டிருக்கிற பழனி ஆண்டவர் இந்த முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமான் எப்படி இந்த இடத்துல குடிகொண்டார் அப்படின்னா, இதற்கு மகாபாரத கதையை நம்ம பார்க்கணும், பஞ்ச பாண்டவர்கள் கதையை பார்க்கணும். பஞ்ச பாண்டவர்கள் நமக்கு தெரியும், தர்மன், அர்ஜுனன், பீமன், சகுலன், நகாதேவன். இவங்க அஞ்சு பேரும் ஒரு தண்டனை கொடுக்குறான். யார்? துரியோதனன் கொடுக்குறான். அதாவது மக்களது நடமாட்டம் இல்லாத இடத்துல நீங்கள் இருக்கணும் அப்படின்னு இவர்களை நாட்டை விட்டு துரத்துறான். அஞ்ஞாத வாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது யார் கண்ணிலையும் படாமல் வாழணும். அப்படி வருகிற போது இந்த பகுதிக்கு வருகிறார்கள். எங்க இப்போ நம்ம கோவில் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சாலையூர் பழனி ஆண்டவர் கோவில், இந்த பகுதிக்கு அவர்கள் வருகிறார்கள். இந்த பகுதிக்கு வந்தவுடனே அவர்களுக்கு அடுத்து எங்கே செல்வது, என்ன செய்வது, எப்படி வாழ்வது அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் அவர்கள் காணப்படுகிறார்கள். அப்படி குழப்பத்தோடு காணப்படுகிற போது என்ன பண்ணுவார் தர்மர்? என்ன பண்ணுவாராம், பழனி தண்டாயுதபாணியை பிரார்த்தனை பண்ணுவார். பழனி தண்டாயுதபாணியை கூப்பிட்டு, எங்களுக்கெல்லாம் அருள் பண்ணப்பா, நாங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தவிக்கிறோம் என்று சொல்வாராம். இதற்கு முன்னாலத்தான் அரக்கு மாளிகை, மகாபாரத கதையில் நம்ம அரக்கு மாளிகை அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது இந்த பஞ்சபாண்டவர்களையும் அவர்களை சார்ந்தவர்களையும் கொன்று தீர்க்கணுங்கிறதுக்காக துரியோதனன் ஆகப்பட்டவன் இவர்கள் இருக்கிற காட்டில் ஒரு அரக்கு மாளிகையை கட்டுவான். ஒரு தனிப்பட்ட முறையில் எவருக்கும் தெரியாமல் அரக்கு மாளிகை, மெழுகு எரியக்கூடிய பொருட்களால் ஆன மாளிகைன்னு அர்த்தது, எளிதில் தீப்பற்றக்கூடியது. இப்போ நம்ம வீட்டில் சொல்கிறோம் இல்லையா, கேஸு எளிதில் தீப்பற்றக்கூடியது. ஒரு கேஸை நம்ம வீட்டில் எப்படி ஹேண்டில் பண்ணுவோம்? ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுவோம். ஒரு நெருப்பு சம்பந்தமான பொருட்களை ஒரு சிலிண்டர்கிட்ட நம்ம கொண்டு போகக்கூடாது, நமக்கு தெரியும். ஆனால் பாருங்கள், இந்த அரக்கு மாளிகைங்கிறது எளிதில் தீப்பற்றக்கூடியது. அத்தகைய பொருட்களால் ஒரு மாளிகையை கட்டுவானா துரியோதனன். என்ன சொல்லுவான்? இந்த பஞ்சபாண்டவர்களை அந்த மாளிகைக்குள்ளே வச்சு அவர்கள் அந்த மாளிகைக்குள்ளே இருக்கிற போது இந்த மாளிகைக்கு நம்ம தீ வச்சோம் அப்படின்னா அவர்கள் அத்தனை பேரும் அழிந்து விடுவார்கள். இது துரியோதனனுடைய கணக்கு. அப்படி செஞ்சபோது தான் துரியோதனனுக்கு உதவியாக இருக்கக்கூடிய விதுரரே இதை பற்றி கேள்விப்பட்டு பஞ்சபாண்டவர்களுக்கு இப்படி ஒரு அநீதி கூடாதுன்னு தீர்மானித்து இவர்களை காப்பாற்றி விடுவார். எப்படி காப்பாற்றுவாரா விதுரர்? முன்னாடியே சொல்லுவார், அப்பா தீப்பிடிக்கக்கூடிய பொருட்கள் மேலே ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு பஞ்சபாண்டவர்களுக்கு சொல்லுவார். நீங்கள் தங்கியிருப்பதற்கு குகைகளை பயன்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லுவாராம். அப்படி சொன்னதன் காரணமாக இந்த மாளிகைக்கு தீ வைக்கப்பட்டவுடனே ஒரு குகை மூலமாக தப்பிக்கிறார்கள். அதன் பிறகுதான் இங்கே வராங்க. எந்த இடம் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இந்த இடத்துக்கு வராங்க. ஒரு மனுஷனுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் வந்ததுன்னு வச்சுங்களேன், நம்மளாம் எப்படி துவண்டு போடுவோம். கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், தொடர்ந்து நமக்கு ஏதான ஒரு அடி வந்துக்கிட்டே இருக்குன்னா நமக்கு வெறுத்து போயிடுவோம். இந்த பஞ்சபாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா காட்டுக்கு அனுப்பிச்சது யார் கண்ணிலையும் படக்கூடாது, உங்களுக்கு ராஜ்யம் கிடையாது, மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு காட்டுக்கு அனுப்பிச்சிருக்காங்க. அந்த இடத்துல நிம்மதியாக இருக்கலாம். ஆனால் அந்த இடத்துலையும் துரியோதனன் நிம்மதியாக இருக்க விடலை. இந்த சமயத்தில் தான் இந்த இடத்தில் இருந்து கொண்டு முருகப்பெருமானை பிரார்த்திக்கிறார்கள். அப்ப முருகப்பெருமான் என்ன சொல்றார்? அர்ஜுனனுக்கு சொல்கிறார், அர்ஜுனா, நீ வில் எறிவதில் நீ வித்தகன், நீ வில்ல வீசுவ, உனது அம்புல ஒரு வில்லெடுத்து இந்த வில்லை எறி, அந்த வில்லு எந்த இடத்திற்கு போகிறது, எந்த இடத்துல போய் விழருதுன்னு பாரு, அந்த இடத்திற்கு வா, நான் உனக்கு காட்சி கொடுக்கிறேன் அப்படின்னு முருகப்பெருமான் சொல்லுவாராம். முருகப்பெருமான் சொல்லி அர்ஜுனன் ஆகப்பட்டவன் முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணி ஒரு வில்லை எய்து அந்த வில் எந்த இடத்தில் விழுகிறதோ அந்த இடத்துக்கு வருவான். அந்த இடத்துல வந்து பார்த்தா ஒரு சிறு குன்று, அந்த குன்றுக்கு மேலே முருகப்பெருமான் காணப்படுவான். அந்த குன்றின் மேலே இந்த அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த அந்த முருகப்பெருமான் தான் பழனி ஆண்டவராக இன்றைக்கும் அருளிக் கொண்டிருக்கிறார். நம்ம எத்தனையோ கோவில்கள், முருகப்பெருமான் கோவில்களை பார்த்தாலுமே அதில் பழனி கோவிலுக்கு ரொம்ப சிறப்பு உண்டு.
பழனி கோவிலில் இருக்கிற அந்த மூலவருடைய வடிவமே பல கோவில்களில் பிரதான மூலவராக இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். பாலமுருகன், பால தண்டாயுதபாணி அப்படிங்கிற கோலத்தில் நம்ம தரிசனம் பண்ணியிருக்கோம். ஆக எல்லோருக்கும் அருள் தரக்கூடிய முருகப்பெருமானாக பழனி தண்டாயுதபாணி விளங்குகிறார். அதற்கு காரணம் அந்த கோவிலை பற்றி நிறைய தலபுராணங்கள், நிறைய அருளாளர்கள், நிறைய அருள் நிகழ்வுகள் நடந்த தலம் அந்த பழனி. அதனால தான் தர்மபுத்திரன் இந்த நேரத்தில் ஒரு திக்கு திசை தெரியாமல் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தவிக்கிற போது பழனி தண்டாயுதபாணியை நினைச்சு வணங்குகிறார். அப்பத்தான் முருகப்பெருமான் இவருக்கு தகவல் சொல்கிறார், நீ அம்ப விடுன்னு. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எத்தகைய கஷ்டமான காலத்தில் ஒரு மனிதனாகப்பட்டவன் இருந்தாலுமே தெய்வத்தின் துணையோடு அவனால் தப்பிக்க முடியும் அப்படிங்கிறத நமது நூல்கள் நிறைய உதாரணங்களோடு சொல்கின்றன. இப்போ ஒரு கோவில் தலபுராணம் பார்க்குறோம், ஒரு மகானது வாழ்க்கை முறையை நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பார்க்குறோம். இப்போ வாரியார் சுவாமிகளை பற்றி படிக்கிறோம்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு வாரியார் சுவாமிகளை பற்றி நம்ம படிக்கிற போது நமக்கு என்ன தெரியும்? வாரியார் சுவாமிகள் ஒரு புலனடக்கம் கொண்டிருந்தார். அதாவது வேளை வேளைக்கு விரதம் அப்படிங்கிறத உணவு முறையில் ஒரு கட்டுப்பாடு வச்சிருந்தார். தனது கடைசி காலமல்ல, தனது பால்ய காலத்தில் தான் துவங்கின முருக பூஜையை கடைசி வரைக்கும் விடலை. முருகனை நித்தமும் அவர் கும்பிட்டார், நித்தமும் வணங்கினார், முருகனுக்கு பூஜை பண்ணினார்னு நம்ம பார்த்தோம். அதனால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? முருகனை ஆத்மார்த்தமாக வணங்கினால் அந்த முருகப்பெருமான் அருளோடு நமக்கு கிடைக்கிறது அத்தனையும் நல்லனவாகத்தான் கிடைக்கும். வாரியார் சுவாமிகள் கடைசி காலம் வரைக்கும் நிம்மதியாகத்தான் இருந்தார். அதே போல பழனி தண்டாயுதபாணியை பிரதானமாக கொண்டு சாது சுவாமிகள் நம்ம பார்த்துருக்கோம். இதே போல இந்த பழனியில எத்தனையோ அருளாளர்கள் அந்த முருகப்பெருமான பிரதானமாக கொண்டு வணங்கி தங்களது வாழ்க்கையில் பலன் பெற்றிருக்கிறார்கள். ஏன் சென்னையில் இருக்கிற வடபழனி கோவில் அமைந்த கதையே அந்த பழனியில தான் துவங்குகிறது. அந்த பழனியிலேருந்து வாங்கிட்டு வந்து வச்ச ஒரு முருகன் படத்தை வச்சு தான் வடபழனி கோவில் வழிபாடானது ஆரம்பிச்சுது. அப்படின்னா பாருங்க, உலகத்தில் இருக்கிற அத்தனை கோவில்களுக்கும் ஒரு தாயகம், ஒரு பிரதானம் அப்படின்னா பழனி முருகன் வணங்கப்படுகிறார். அந்த பழனி முருகனை தர்மபுத்திரன் வணங்கித்தான் இந்த இடத்துல முருகப்பெருமான் குன்றின் மேலே காட்சி கொடுத்து பஞ்சபாண்டவர்களை ஆட்கொள்கிறார். அதன் பிறகு அவர்களை வழிமுறைப்படுத்துகிறார். எப்படி அவங்க போகணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத சொல்லி நமக்கெல்லாம் என்ன ஒன்றே ஒன்று புரியும். எந்த ஒரு காலத்தில் தர்மத்திற்கு ஒரு சோதனை வந்தாலுமே அந்த தர்மம் என்ன பண்ணும், கடைசி காலத்தில் நம்மை காப்பாற்றிவிடும்.
நமக்கு சோதனைகள் வரும், நமக்கு கஷ்டங்கள் வரும். ஆனாலும் கடைசி காலத்தில் தர்மமானது வெல்லும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதைத்தான் பஞ்சபாண்டவர்கள் தங்கள் இத்தனை இடங்களில் பயணம் பண்ணினாலுமே அவர்களுக்கு கடைசி காலத்தில் கடவுள் நம்மை காப்பாற்றுவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த நம்பிக்கையினால தான் சற்றும் தளராமல் காணப்பட்டார்கள். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் செவ்வாய்க்கிழமை தான் விசேஷம். ஏன்னா ஒரு அத்வான இடத்துல இருக்கிற கோவில் இது. செவ்வாய்க்கிழமைகளில் மட்டுமே மக்கள் வருவாங்களாம். செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் கோவில் திறந்திருக்குமா ஒரு காலத்தில். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா நாளுமே இந்த கோவில் திறந்திருக்கும். இந்த கோவிலில் ஒரு முக்கியமான வழிபாடு என்ன வழிபாடு அப்படின்னா, இந்த ஆலயத்திற்கு செல்கிற பக்தர்கள் தங்களது பிரார்த்தனை நிறைவேறியவுடன் அல்லது பிரார்த்தனை வைக்கிற போது இந்த கோவிலில் என்ன காணிக்க கொடுக்குறாங்க அப்படின்னா, அரிசி, பருப்பு, தானியங்கள், காய்கறிகள் இவற்றையெல்லாம் இந்த முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். நீங்கள் கிராமத்து கோவில்களில் பார்த்தீங்கன்னா எப்படி உண்டியலில் காசு போடுறோமோ அவங்க என்ன பண்ணுவாங்க, தானியத்தை கொண்டு கோவிலில் கொடுப்பாங்க. ஒரு கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள், ஒரு விசேஷமான தினத்தில் வருகின்ற பக்தர்கள் அதிகம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் வாங்கிறது அப்படிங்கிறது கஷ்டம். அதனால் பாருங்கள், அந்த காலத்திலேயே தங்களது விளைச்சல் நிலத்தில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு போய் கோவிலில் கொடுப்பாங்க. இன்றைக்கி திருச்செந்தூரில் பார்க்கலாம், சண்முக விலாசம் மண்டபத்திலேயே தங்களது அறுவடை ஆன உடனே அது நெல்லாக இருந்தாலும் வேறு எந்த தானியமாக இருந்தாலும் கொண்டு போய் அந்த சண்முக விலாசத்தில் கொட்டி வைப்பாங்க. அதுபோல் இந்த கோவில்லையும் நம்ம தரிசனம் பண்ண சாலையூர் பழனியாண்டவர் கோவில்லையும் தானியங்களை கொண்டு வந்து குவிக்கிறார்கள். இந்த இடம் பேர் வாரணாபுரம். பஞ்சபாண்டவர்கள் அந்த அரக்கு மாளிகை வாரணாவதம்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு சின்ன தொடர்பு பாருங்க. இது வாரணாபுரம், அந்த அரக்கு மாளிகை வாரணாவதம்னு பேர். எந்த ஒரு காலத்திலும் முருகன் சம்பந்தமான செய்திகள் நம்ம பார்க்குறோம், எத்தனையோ தகவல்களை பார்க்குறோம். இவை அத்தனையும் வழி வழியாக சொல்லப்படக்கூடியவை, அதாவது பல காலமாக நம்மிடம் இருந்து வருபவை. இன்னும் சில ஆலயங்களுக்கு தலபுராணம் சரியாக தெரியாத காரணத்தினால நம்மால் அந்த கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க முடியல. எல்லாவற்றுக்கும் தகவல் நமக்கு கிடைச்சிருக்குமா அப்படின்னா கிடையாது. எல்லாவற்றுக்கும் நமக்கு கிடைக்கல, பல தகவல்கள் கிடைக்கல. ஆனாலும் நமக்கு கிடைச்ச தகவல்களை தலபுராணங்களாக சொல்கிறோம். யார்? முன்னோர்கள் சொன்னது, முதியவர்கள் சொன்னது, இவற்றையெல்லாம் சொல்லி வருகிறோம். இப்போ இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா கூட பெரிய அளவுக்கு தலபுராணங்கள் இல்லை. ஆனால் இந்த பஞ்சபாண்டவர்கள் கதை இதெல்லாம் வழி வழியாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்துல கதிர்காம வேல்னு ஒரு வேல் இருக்குது. இந்த இடத்துல ரொம்ப விசேஷமான வேல். அந்த வேலுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணுறதுங்கிறது அத்தனை பலன் தரக்கூடியது.
இன்னொரு விஷயம், இது சிறு குன்று தான், இது மலைக்கு மேலே. இந்த குன்று ஏறுவதற்கு முன்னால் இடும்பனுடைய சந்நிதியானது காணப்படுகிறது. நீங்கள் பழனிக்கு படியில் ஏற போகிறீங்க அப்படின்னா சில படிகள் ஏறின உடனே இடும்பனுக்கு ஒரு சந்நிதியை காணப்படும். இடும்பன் சந்நிதி எதற்காக? இடும்பன் தான் முருகப்பெருமானுக்கு முதன் முதலாக காவடி எடுத்தவன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த இடும்பனுக்கு பழனியில் சந்நிதி காணப்படுவது போல இந்த திருத்தலத்திலையும் இடும்பனுக்கு சந்நிதி காணப்படுகிறது. இடும்பனை வணங்கின பிறகுதான் மலைக்கு மேலே நம்ம போகணும். இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த கோவிலில் ஆறு சித்தர்கள் இந்த முருகப்பெருமானுக்கு ஒரு காலகட்டத்தில் சேவை செய்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆறு சித்தர்கள். ஒரு சித்தர்கள் வழிபாடுன்னா அந்த கோவிலுக்கு சிறப்பு உண்டு, அந்த தெய்வத்திற்கு கூடுதல் பலம் உண்டு, சக்தி உண்டுன்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஆறு சித்தர்களில் ரெண்டு சித்தர்கள் இந்த ஆலயத்திற்கு அருகிலேயே சமாதி கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த சாலையூர் பழனி ஆண்டவரை பார்த்தோம் அப்படின்னா எத்துணை காலமாக இந்த முருகப்பெருமான் இந்த திருத்தலத்தில் வாழ்ந்து வருகிறார், எத்துணை சித்தர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார், தன்னை நம்பி வருகின்ற பக்தர்களுக்கு எப்படியெல்லாம் அருள் புரிந்து வருகிறார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த முருகப்பெருமானை நம்ம விடமாட்டோம். சாலையூர் பழனி ஆண்டவர் அனைவருக்கும் அனைத்து நலன்களையும் வழங்கட்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய ஆலயத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.